He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூணாவது ஒரு நாள் போட்டியில விராட் கோலியும் கிங் கோலியும் ஹிட்மேன் ரோஹித் சர்மாவும் ரன்கள் அடிச்சு ஃபார்முக்கு திரும்பினதை ரசிகர்கள் திருவிழா மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ரெண்டு பேர் மட்டும் பச்சை மிளகாயை கடிச்ச மாதிரி வாய் கோணி போய் கிடக்கானுங்க. யாருன்னு பார்த்தா விடியா மூஞ்சி கௌதம் காம்பீரும் அருந்த வாய் அகர்கர், இவங்க ரெண்டு பேரும் தாங்க அது. ஏன்னா இந்த தொடரோட ரெண்டு பேர்த்தையும் ஓரம் கட்டிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப உறுதியா இருந்தாங்க. என்ன பண்ணாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு நாள் உலகக்கோப்பை தொடரில் ரெண்டு பேருக்கும் வாய்ப்புங்கிறது கிடைக்கிறது சந்தேகம்தான் அப்படின்னு அஜித் அகர்கர் பத்திரிகையாளர்கிட்ட ஓப்பனாகவே சொன்னாப்புல. ரோஹித் சர்மாவை கேப்டன்ஷிப்ல இருந்து இறக்கி ஒரு பிளேயரா ஆட வச்சு அசிங்கப்படுத்தினாங்க. ரெண்டு பேரும் இந்த தொடரில் ரன் குவிச்சா மட்டும்தான் அடுத்த வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு அழுத்தத்தை அவங்க ரெண்டு பேர் மேலையும் போட்டாங்க. இதோட இவங்க சோழியை முடிச்சிடணும் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப உறுதியா இருந்தாங்க. ஆனா நடந்தது என்ன, இந்த மூணாவது ஒரு நாள் போட்டியில நூத்தி இருபத்தஞ்சு பாலுக்கு நூத்தி இருபத்தோரு ரன்களை அடிச்ச ஹிட்மேன் ரோஹித் சர்மா சிங்கம் வயசானாலும் அதனுடைய சீற்றம் குறையாது அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காப்புல. மூணாவது ஓடி ஓடிஐல மேன் ஆஃப் the மேட்சும் ரோஹித் சர்மா தான், மேன் ஆஃப் the சீரியஸும் ரோஹித் சர்மா தான். காம்பீர் அகர்கர் ரெண்டு பேர் வாயிலையும் செப்பலை கவ்வை கொடுத்து அடிச்சிருக்காங்க மனுஷன். தன் மேல் வச்ச விமர்சனங்களுக்கெல்லாம் செம்ம பதிலடி கொடுத்துருக்காப்புல. இந்த தொடர்ல ரெண்டு இருநூத்தி ரெண்டு ரன்களை அடிச்சு தான் மீண்டும் ஒரு ரன் மிஷின் தான் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காப்புல ரோஹித் சர்மா. விராட் கோலி முதல் ரெண்டு போட்டியில டக் அவுட் ஆயிருவாப்புல. உடனே ரெண்டு பேரும் சேர்ஸ் கையை தட்டியிருப்பாங்க. யார் யாரு, கௌதம் காம்பீரும் அகர்கரும். இந்த ரெண்டு போட்டி போதும், கிங்கு சோழி இதோட முடிச்சிடலாம்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா மூணாவது போட்டியில தலைவர் விஸ்வரூபம் எடுத்தாங்க. எழுபத்தி நாலு ரன்கள் அடிச்சு கடைசி வரைக்கும் not out ஆகாம களத்துல நின்று ரோஹித் சர்மாவோட நூத்தி அறுபத்தெட்டு ரன்கள் பார்ட்னர்ஷிப் போட்டு இந்திய வெற்றிக்கு ஒரு முதுகெலும்பா இருந்திருப்பாப்புல நம்ம கிங் கோலி. தான் மறுபடியும் ஒரு சேசிங் கிங் தாண்டா அப்படிங்கிறத நிரூபிச்சிருப்பான் மனுஷன். வேர்ல்டுலேயே ஒரு நாள் போட்டிகளில் அதிக ரன்கள் அடிச்சவங்க பட்டியலில் சங்கக்கராவை தூக்கி விட்டு ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்காப்புல விராட் கோலி. அஜித் அகர்கரும் காம்பீரும் கண்ணு மூடி பிதுங்கி வெளியில சாதாரணமாகவும் உள்ளுக்குள்ள கொமஞ்சுக்கிட்டும் கிடக்கானுங்க, இவங்களை ஒண்ணுமே செய்ய முடியல அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு நாள் உலகக்கோப்பையில விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் ஆடுறத நீங்க இல்லை, அதாவது காம்பீர் அகர்கர் நீங்க இல்லை, உங்க அப்பனுங்களே வந்தாலும் எவனாலையும் தடுக்க முடியாது. கடைசியா ஒரு விஷயம், இந்திய அணியுடைய முன்னாள் வீரர் முகமது கைப் ஒரு சூப்பரான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் தோக்கணும் அப்படின்னு ஒரு குரூப் வந்து முடிவோட இருந்தாங்க. அதுலேயும் தேர்வுக்குழுல சிலரும் சில மீடியாக்களும் பேரை மட்டும்தான் சொல்லலை, கௌதம் காம்பீர் அகர்கர்னு பேரை மட்டும்தான் சொல்லலை, தேர்வுக்குழுவில் சிலரும் மீடியாக்களில் சிலரும் இவர் ரன்களை அடிக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப மெனக்கட்டாங்க. ஆனால் இதையெல்லாம் உணர்ந்திருந்த ரோஹித்தும் கோலியும் அந்த அவங்களுடைய அந்த எண்ணங்களை தவிடுபொடியாக்கி ரன்களை குவிச்சு தாங்கள் மீண்டும் வலிமையானவர்கள் தான் அப்படிங்கிறத தங்களுடைய அனுபவத்தின் மூலம் உணர்த்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் சவுத் ஆப்பிரிக்காவில் நடக்குது. அங்கே இருக்கிற பவுன்சிங் ஆடுகளத்துக்கு இவங்களுடைய அனுபவம் நிச்சயமா தேவை. இவங்கள் அந்த அணியில இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதே நேரம் ரசிகர்களுடைய முழு ஆதரவும் இவங்களுக்கு இருக்கு. காரணம் இவங்க மேல எந்த தவறும் இல்லை என்பதால் அப்படின்னு அழகா முடிச்சிருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.